ராசி சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் சில வழிபாட்டு முறைகள்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஐபிக் நல்ல ஒரு டாப்பாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகளில் கும்பத்தையும் மகரத்தையும் தான் சனி பகவான் ஆளக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. மகர ராசி என்பர்கள் ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க. கும்பராசி என்பர்கள் ரொம்ப நிதானமாக தான் செயல்படுவாங்க. ஆறாம் முறை யோசித்து ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய சாதனையையும் செயலையும் மற்றவங்கள் புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலிகளாக செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நான் செய்யறது கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு போஜன பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். அதோடு கூட ஒவ்வொரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து அப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக அந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உறவுகளோடு ஒட்டி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும். ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அவங்கள பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உதாசீனம் படுத்த மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே. ஆனால் ஒருத்தர் யாராவது இவங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அது இந்த கும்பராசி என்பர்களுடைய ஒரு இயல்பாக அமைஞ்சிடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் சில வழிபாட்டு முறைகளை செஞ்சால் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் தினமுமே உங்களுடைய நிலவாசப்படியில் வீட்டு வாசப்படியில் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டி பிரச்சனை, எதிரிகளால் இருக்கிற தொல்லைகள், அதோட கூட உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு இந்த கார்த்திகை மாதத்தில் டெய்லியுமே நிலவாசப்படியில் தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதோட கூட இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா ஐயப்பன் வழிபாடு செய்கிறது, பிளம்பாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையை வழிபடுறது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவானும் ராகுவும் ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கர்ம ஜீவஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய சூரியன் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும். அரசாங்கம் மூலியமாக ஏதாவது ஒரு அனுகூலமான பலனும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் தயங்கி நின்னுவீங்க, சரி நம்ம ஏன் அந்த பிரச்சனையில போய் தலையிடுவானே, அவங்களே அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சரி நம்ம போய் அதை பேசி பார்க்கலாம், இதுதான் கரெக்டு, இதை நம்ம போய் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் சொல்லுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு பாராட்டாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடு, பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதன் மூலியமாக கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் கூட ரொம்ப நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே கூட மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்தவங்க மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் கரெக்டாக நடக்கும். சுப செலவுகள் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெருசாக எதுவும் பாதிப்பு இருக்காது. ஏன்னா சிக்கனமாக இருக்கணும், ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதோட கூட குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் குறையணும் அப்படின்னா கொஞ்சம் சுபகாரியம் நடக்கும்போது கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக உங்களால் வலம் வர முடியும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே இந்த இருந்த இடர்பாடுகள், மன வருத்தம், ஒரு விதமான கசப்பான உணர்வெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் அனுசரித்து செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு சகோதரரால் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்களால ஏதாவது மனம் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. ஏன்னா தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி பேசிடுவீங்க. அதுக்கப்புறம் யோசிப்பீங்க, நம்ம இதை பேசியிருக்க கூடாதோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிப்பீங்க. அதன் மூலிமா அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப கவனமாக விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோட கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இடமாற்றம் செய்வீங்க. சரி, இந்த இடத்துலையே நம்ம ரொம்ப நாளாக பண்ணுறோம், ஆனால் போதுமான லாபம் கிடைக்கல, வேறு ஏதாவது இடத்துக்கு மாற்றிட்டு அந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்வீங்க. அதனால ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவி உயர்வு, தொண்டர்களுடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கும்பராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோய்வாக இருப்பீங்க. பாடங்களை படிக்கலாம்னு நினைப்பீங்க, ஆனால் படிக்க முடியாது. என் புக்கை எடுத்த உடனே தூக்கம் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி நம்ம இன்றைக்கி கட்டாயம் இந்த லெசனை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி படிப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், வீண் தேவையில்லாத அலைச்சல்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் பாடங்களை அதிக நேரம் கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இல்லை அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனை, ஞாபக மறதி போன்ற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் முழுமையாக அந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. முழு ஈடுபாட்டோடு இறங்குற காரியங்கள் உங்களுக்கு வெற்றி தான். கொஞ்சம் குழப்பத்தோடு, கொஞ்சம் மன நெருடலோடு இறங்குற காரியங்களில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வரும். எதிராளிகளுடைய பலம் அறிந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறது ரொம்பவும் நல்லது. எதிர்பார்த்த அந்த கடன் உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்காது. ஒரு சிலருக்குலாம் ரொம்ப நாளாக கேட்டிருந்திருப்பீங்க, இந்த வாரத்தில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்தில் பார்க்கலாம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. நெருக்கடிகள் பல சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வரும். உறவுகளாலையும் சரி, நண்பர்களாலையும் சரி, எதிராளிகளாலையும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் வீண் வாக்குவாதம், ஒரு குடும்ப உறவுங்கிட்ட சண்டை சச்சரவு இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாமல் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு பிரச்சனையுமே ரொம்ப பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாரும் பேசிட வேண்டாம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல பேச முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். உற்றார் உறவினர்கள் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. கடன் விவகாரங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் போதுமான அளவுக்கு ஒத்துழைக்காது. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறர் செய்கிற தவறுக்காக நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பழி சொல் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படுங்க.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் ஓரளவுக்கு சரியாகும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதோடு கூட சனி பகவானுடைய அந்த தாக்கம் குறையணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கார்த்திகை மாதத்தில் அந்த சாஸ்தா ஐயப்பனை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.